அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாங்கள் பரிசுத்தவான்களா நீதிமான்களா? சரி, இந்த காரியத்தை குறித்து நாங்கள் சரி இந்த காரியத்தை குறித்து லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, தேவன் நியாயப்பிரமாணம் கொடுக்கும்போது அசுத்தமானவைகள், அசுத்தம் இல்லாதவைகள், அதாவது பரிசுத்தமானது, தீட்டானது, நீ இதை புசிக்கலாம், இதை புசிக்கக்கூடாது. இப்படி தேவன் இந்த பதினோராம் அதிகாரத்தில் லேவியராகமத்தில் முழுவதுமாக அது இருக்கும். ஏன்னா நான் பரிசுத்தர், அதே போல் என்னுடைய ஜனங்களும் அப்படி தான் இருக்கணும். இது நியாயப்பிரமாண சட்டத்தின்படி அசுத்தமானது, பரிசுத்தமானது. சரி, இது எப்பொழுது மாற்றப்பட்டிருந்தால் இயேசு கிறிஸ்து சிலுவையின் ரத்தத்தின் மூலியமாக சகலத்தையும் பரிசுத்தமாக்கினார். அசுத்தமானது என்று ஒன்றுமே இல்லை, சகலமும் பரிசுத்தமானது. ஆனால் தீட்டு என்று உண்டு, தீட்டு உண்டு. பழைய ஏற்பாடில் தீட்டு வந்து ஒரு ஸ்திரீயோட காரியத்திலும் தீட்டுகள், ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீயுடைய காரியம், அந்த தீட்டான காரியத்தை அவங்க தொட்டதெல்லாம் தீட்டு, இந்த மாதிரியான குஷ்டரோகத்தில் தீட்டு எல்லாம் தீட்டு இருந்தது. அந்த தீட்டு வந்து புதிய ஏற்பாடில் என்ன சொன்னோமோ, வாயிலிருந்து உங்கள் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை தான் அவிவிசுவாசமான வார்த்தைகள் தான் தீட்டுன்றாரு. மற்றபடி எந்த தீட்டு இல்லைன்றாரு. இந்த பழைய ஏற்பாடில் லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தை கொடுத்த மாதிரி நடக்கிறது, ஊறுறது, பறக்கிறது, இதில் வந்து அவர் தீட்டானது தீட்டு இல்லாததுன்னு அவர் பிரித்து வச்சிருந்தார். இது எல்லாத்தையும் பரிசுத்தமாக்கிட்டார் சர்வத்திலும். இப்போ அதே வந்து அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்திலேருந்து பதினஞ்சாம் வசனம், இங்கே பேதுரு வந்து அவர் ஜெபம் பண்ணுகின்ற வேலையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தரிசனம் காண்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தில் பன்னிரெண்டாம் வசனம், இப்போ அவர் தரிசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு துப்பட்டி ஒன்று வானத்திலிருந்து வருது. அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வசனம், அதில் பூமியில் உள்ள சகல விதமான நாலு கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசிக்கிறதில்லை என்றான். பதினைந்தாம் வசனம், அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா பேதுரு வந்து நியாயப்பிரமாண போதகர். அவர் அந்த நியாயப்பிரமாணத்திலிருந்து அவர் மீளவே கிடையாது, அதில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருபையின் பிரமாணத்தின் மூலியமாக சகலத்திலிருந்தும் அசுத்தமானதாக நீக்கப்பட்டது. ஆனால் ஒரு ஒரு முறை மூன்று முறை கேட்கும்போது அவர் ஏற்றுக்கொள்ளாத போது அது திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதை அசுத்தமானவைகள் எல்லாம் பரிசுத்தமாக்கப்பட்டது. இதை நாம் ஏற்றுக்கொள்வதும் கடினமாக இருக்கும். நான் அது எப்படி முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பல இறைச்சிகளை நம்ம அனுமதிக்கவே மாட்டோம். சரி, இங்கே ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனம் இங்கே படுற காரியத்தை பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பது பத்து இதை எல்லாமே வந்து நீங்கள் தனியாக இருக்கும்போது படிச்சுக்கிங்க. பதினோராம் வசனத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்படி தீமையான உலகத்துக்குள்ள காரியத்தை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் பதினோரு வசனத்தில் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினோரு வசனம், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுகப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். ஆமேன். இப்போ நம்ம இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்ம நீதிமான, நம்ம பரிசுத்தவான் என்று? கண்டிப்பாக நம்ம எப்போ அந்த முழு விசுவாசத்தோடு, ஆம், நான் நீதிமான் தான், நான் பரிசுத்தவான் தான். ஏனென்றால் அந்த ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனமும் பத்தாம் வசனத்துல இருந்தோம். முன்பு பாவத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையின் ரத்தம் சிந்தத்துக்கு முன்னாடி நாம் எல்லாம் அந்த ஒன்பது பத்தின்படி ஏதோ ஒரு காரியத்தில் அது நம்ம அப்படிதான் இருந்தோம். ஆனால் தேவன் அதை எதையுமே நோக்கலை, எல்லாவற்றையும் அதை எதையுமே அவர் பார்க்கல, எதையும் பார்க்கல. நம்ம என்னவா இருந்தோம், என்ன பாவம் செய்து கொண்டோம், எதையுமே பார்க்கல. அப்படிப்பட்டவங்க நம்மளை தான் அந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டோம். கிறிஸ்துக்குடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டோம் என்று நம்ம சொல்கிறோமே தவிர, ஆனால் இந்த விசுவாசத்தால் நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். நம்ம இந்த விசுவாசத்தை வரணுங்க. உண்மையிலே நான் பரிசுத்தவான் தான், நான் நீதிமானான் தான் என்று நாம் விசுவாசிக்கும் போது, ஏனென்றால் நம்மளோட விசுவாசம் எப்படி இருக்குன்னா, நாம் அல்ல, நமக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதுனால இங்கே என்ன நடக்குன்னா, அவர் பரிசுத்தரு, அவர் நீதிமானு. அப்படி இருக்கும்போது, அவர் எனக்குள்ளாக இருக்கும்போது நான் எப்படி பாவத்துக்குண்டானவனா நான் ஆவேன்? அதனால் இந்த தைரியம் நமக்கு வரணும். நான் பாவி, நான் பாவி என்றால் ஒரு நாளும் பரிசுத்தமாகவே முடியாது. ஏனென்றால் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு தான் வேத வார்த்தை. அதே போல் நம்மளோட விசுவாசம், நான் பரிசுத்தவான் தான், மெய்யாலும் இயேசு கிறிஸ்துவோட நாமத்தின்படியே அந்த விசுவாசத்தின்படி நான் நீதிமான், நான் பரிசுத்தவான். நான் விசுவாசிக்கிறது போல நீங்களும் விசுவாசிங்க. நம்மளுக்குள்ள அநேக காரியங்கள் இருக்கும். ஆனால் இந்த உலகம் அதை குற்றப்படுத்தி கொண்டு நம்மை குற்றப்படுத்தும். நீ இப்படியெல்லாம் பாவம் செய்கிறேன். ஏன்னா உலகம் அந்த பாவத்தின் மூலமாக தான் பார்க்கும். நாம் அப்படி இல்லை. நம்ம பரலோகத்துக்குரியவங்க, வார்த்தையில் பிறந்தவங்க. நமக்கு இந்த பாவத்தை குறித்து எண்ணமே வேண்டாம். நம்மளோட விசுவாசம், நான் நீதிமானாகவும் பரிசுத்தவானாக இருக்கிறேன். ஏனென்றால் இந்த உலகத்துக்குள்ளிருந்து என்னை நான் காணவில்லை, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவினாலே தான் நான் அறியப்படுகிறேன். அந்த விசுவாசத்தோட நாம் அதை விசுவாசிங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அந்த எண்ணமே வேண்டாம். நீங்கள் ஒரு காரியம் உங்களுக்கு அது தீமையாக எண்ணினாலும் சரி, அதை தீமையாக எண்ணாதீங்க. ஏன்னா தீமையே நன்மையாக்குற தேவன் தான் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு, எனக்குள்ளே இருக்கிறாரு. அவரை விசுவாசிக்கிறார், அவரை ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார். அதனால் இந்த வாசனத்திலேருந்து, இந்த வார்த்தை, இந்த நாள் ஆவியான வெளிப்படுத்துன சத்தியத்திலிருந்து நீங்கள் விசுவாசிங்க. நீங்கள் நீதிமான், நீங்கள் பரிசுத்தவான். சரி, இந்த நாளும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்தின வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.